Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். யோகம் தரும் நட்சத்திரங்கள் வரிசையில் இன்று நாம் இந்த ஜோதிட வீடியோவில் பார்க்க இருப்பது அஸ்வினி நட்சத்திரம். மேஷ லக்னத்தில் லக்ன புள்ளியாக அஸ்வினி நட்சத்திரம் இருக்கும். ஒருவேளை மேஷராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் கேது மகாதசையில் பிறந்திருப்பார்கள். இவர்களுக்கு யோகமும் வெற்றியும் தருவது ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரைதான். அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் இடத்தில் ராகு நின்றால் திருவாதிரை மட்டுமல்ல, ராகு திசையில் பிறந்தவர்கள் யாரும் இவர்களுக்கு துணையாக நீண்ட காலம் வரமாட்டார்கள். அதே போல திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு எட்டாம் இடத்தில் கேது நின்றால் கேது திசையில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு துணை செய்ய மாட்டார்கள். மற்றபடி பொதுவாக வெற்றி தரும் வரிசையில் ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை இருக்கும். ஒரே குடும்பத்தில் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனின் கர்ம பதிவுகள் கொண்டவர்கள். இவர்கள் சூரியனுக்கு வேண்டிய பரிகார முறைகளை பின்பற்றி வரலாம். தந்தை ஸ்தானத்தில் இருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதன் மூலமும் கர்ம பதிவுகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இவர்கள் ஜாதகத்தில் லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடம் பத்தாம் இடத்துடன் தொடர்பு கொண்டால் அவர்கள் சார்ந்த தொழில் ரீதியான தடைகளை, அரசு துறை சார்ந்த தடைகளை எதிர்கொள்வார்கள். மற்றபடி கால புருஷனுக்கு முதல் நட்சத்திரமாக வருவது பிரசன்ன ஜோதிட முறையில் இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்துவிட்டால் ஜாதகருக்கு சாதகமான பதிலை சொல்லலாம். அந்த நேரத்தில் உதாரணமாக கேட்கக்கூடாத கேள்விகள் சில உண்டு. அதாவது எது நடக்கக்கூடாதோ அதை கேட்டுவிடக்கூடாது. உதாரணமாக ஆயுள் பற்றி, மருத்துவம் பற்றி, ஆரோக்கியம் பற்றி, கடன் பற்றி கேட்கக்கூடாது. கடன் அடைய என்ன செய்ய வேண்டும் போன்றவைகளை கேட்கலாம். புதிய கடன் சேருமா என்று கேட்டால் ஆம் என்றுதான் பதிலாக வரும். கேள்விக்கு சாதகமாக பதில் இருக்குமே தவிர ஜாதகருக்கு சாதகமாக ஜோதிடரின் பதில் இருக்காது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை உரிமை என்கின்ற பெயரில் ஆதிக்கம் செலுத்தும் நபரை சூரியன் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுடைய உத்தரவுகள் ஜாதகர்களுக்கு முன்னேற்ற தடைகளை தரும். ஜாதகர் சூரியனுக்கு வேண்டிய நிவர்த்திகளை செய்யாமல் அரசு துறை சார்ந்த தடைகளை நீக்க முடியாது. ஆறாவது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரம் மூலமாக வெற்றிகளை பெறுவார்கள். வருடத்திற்கு ஒரு முறை வரும் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திரம் வரும் நாளில் அருகில் உள்ள சிவன் கோவில் சென்று வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சுமை இருக்காது. மைத்ரேய முகூர்த்தம் அஸ்வினி நட்சத்திர நாளில் உள்ள மேஷ லக்னத்தில் தான் வரும். மற்றவர்களுக்கு இருக்கும் கடன் பிரச்சனை தீர வரும் நேரம் அது. இருபது வருடம் தொடர்ச்சியாக சுக்கிரன் திசை வரும் என்பதால் அந்த காலகட்டத்தில் தான் படிப்பு சம்பந்தப்பட்ட வளர்ச்சியை பெறுவார்கள். திருமணம், வேலை வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே மூன்றாவது திசையில் தான் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரம் என்பது ஒரே நட்சத்திரம் இல்லை, பல நட்சத்திரங்கள் சேர்ந்த நட்சத்திர கூட்டம். மீண்டும் வேறு ஒரு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.